வாசுதேவா, மனித சுபாவமான பாரபட்ச உணர்வை ஏன் வெளிப்படுத்துகிறாய்?
நதி தனது பாதையை பாறைகளுக்கு இடையில் ஏற்படுத்துகிறது அண்ணா. நதி அப்பணியாற்றுகையில் பாறைகளை உடைக்கும் நிலையும் உருவாகலாம். இது காலத்தின் கட்டாயம். ஒருவேளை பாண்டவர் தோல்வியுற நேர்ந்தால் எனது அவதார லட்சியம் நிறைவேறாது போகலாம்.
உன் விளக்கம் திருப்தி அளிக்கவில்லை வாசுதேவா. யுத்த பூமியில் நீ அங்க தேசத்து அரசனுக்கு அநீதி இழைத்தாய், சதி செய்து கங்கை மைந்தரை சாய்த்தாய், குரு துரோணருக்கு சூழ்ச்சி புரிந்தாய். ஆனால் உன்னை தடுக்க நான் முயற்சிகள் மேற்கொள்ளவில்லை. காரணம் அறிவாயா? காரணம், வீழ்ந்தவர் வீரர்கள், யுத்த பூமியில் நின்றவர்கள். ஆனால் தவ வாழ்வு வாழ்ந்த ஒரு ஸ்திரீக்கு எதற்காக சூழ்ச்சி புரிந்தாய்? நீ ஆற்றிய இந்த செயலால் தவ வாழ்வு மீது மனிதர் கொண்ட நம்பிக்கை விலகும், இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை அகலும். கண்ணா, உன்னை தவறானவன் என உலகம் தூற்றும். அர்ச்சிக்க வேண்டியவர்கள் அவமதிப்பர்.
நான் இழைத்த அந்த பெருந்தவறு என்னவென்று கூறுங்கள் அண்ணா.
தாயான ஒருத்தி தன்னுடைய தவ வாழ்வு பலனை தன்